Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில பொருட்களை வச்சு ரொம்ப ரொம்ப சுலபமாக சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான கிறிஸ்பியான evening tea time snacks recipe எப்படி செய்யத்தான் பார்க்க போகிறோம். இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு வச்சுட்டிங்கன்னா போதும், ஒரு வாரத்துக்கு ஸ்நாக்ஸ் பிரச்சனை இல்லைங்க. வாங்க கரகர மொறு மொறுன்னு கிறிஸ்பியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஸ்கூல் விட்டு பசியோடு வரும் பசங்களுக்கு இந்த மாதிரி சுலபமாக செஞ்சு கொடுங்க. அதுக்கு வானலை சூடு பண்ணியிருக்க, அதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. எந்த கப்பில் தண்ணீர் ஊற்றுறீங்களோ அதே கப்பில் ரவை சேர்த்துக்கங்க. இப்போ இந்த தண்ணியில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. நீங்கள் நெய்க்கு பதிலாக எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் ஓமம், அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு இதோட அரை டீஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கங்க. சாப்பிட பார்த்து நல்ல மணமாக ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். கூடவே ஒரு டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி கைகளால் நல்லா பொடிச்சிட்டு சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்து ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதில் ஒன்றரை கப் அளவுக்கு ரவை, வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் வறுக்காத ரவை தாங்க சேர்த்துருக்கேன். ஒரு கப் தண்ணி சேர்த்து ஒன்றரை கப் அளவுக்கு ரவை சேர்த்திங்கன்னா போதும். எக்ஸ்ட்ரா தண்ணீர்லாம் சேர்க்க வேண்டியதில்லை. இப்போ ரவை தண்ணி எல்லாத்தையும் உறிஞ்சி நல்லா கொஞ்சம் வெந்து சாஃப்டாக வருது பாருங்கள். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே மூடி வச்சிடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி இருக்கட்டும். நல்லா சாஃப்டாக இருக்கும், பிசையவும் ஈஸியாக இருக்கும். லைட்டாக கை பொறுக்கிற சூடு இருக்க பார்த்து இதை எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நல்லா அழுத்தி பிசைஞ்சிக்கங்க. எந்த அளவுக்கு பிசைகிறீங்களோ அந்த அளவுக்கு தேய்க்க ரொம்ப ஈஸியாக வரும். கொஞ்சம் வறண்ட மாதிரி இருந்ததுன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி, நார்மலான தண்ணீரை அப்படியே கொஞ்சமாக மேலாப்பில் தெளிச்சிட்டு நீங்கள் பிசைஞ்சிங்கன்னா நல்லா சாஃப்டாக பிசையவும் ஈஸியாக இருக்கும், தேய்க்கவும் ஈஸியாக இருக்குங்க. இது மாதிரி நல்லா அழுத்தி ஒன்று சேர்த்து பிசைஞ்சிக்கங்க. நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ இதுலேருந்து சப்பாத்திக்கு உருண்டை எடுப்போம்ல, அதை விட கொஞ்சம் பெருசாக எடுத்து உருண்டையாக உருட்டி கோதுமை மாவில் பெரட்டி எடுத்து தேய்க்கிற மனையில் வச்சு தேய்ச்சிக்கங்க. மீதியை அப்படியே மூடி வச்சிடுங்க. அப்போ தான் வறண்டு போகாமல் இருக்கும். இப்போ கோதுமை மாவில் பெரட்டி எடுத்து தேய்க்கிற மனையில் வச்சு குழவியால் தேய்ச்சிக்கங்க. ரொம்ப மெலிசாக தேய்ச்சிடாமல் கொஞ்சம் தடிமனாக தேய்ச்சிக்கங்க. ஓரங்கள் வெடிப்பாக வந்தால் பரவாயில்லைங்க, நம்ம கட் பண்ணி தான் எடுக்க போகிறோம். இப்போ இது மாதிரி கொஞ்சம் தடிமனாக தேய்ச்சிட்டு சின்ன மூடி இருந்ததுன்னா எடுத்துக்கங்க. வாட்டர் பாட்டில் மேல் மூடி இல்லாட்டி டப்பா மேல் மூடி எதால் கட் பண்ணிங்கன்னா ஷார்ப்பாக வருமோ அந்த அளவுக்கு பார்த்து எடுத்துக்கங்க. இப்போ சின்ன மூடியால் இது மாதிரி எத்தனை கட் பண்ண முடியுதோ அத்தனை பீசஸ் கட் பண்ணி எடுத்துக்கங்க.
இதே மாதிரி எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கங்க. இது சட்டுனே வெந்தும் வரும், எடுத்து சாப்பிடவும் ஈஸியாக இருக்கும். குட்டீஸும் பார்த்த உடனே குட்டி குட்டியாக இருக்குன்னு விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ எல்லாத்தையுமே இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கங்க. கட் பண்ணி எடுத்ததை அப்படியே பிளேட்டில் மாற்றிக்கங்க. இப்போ கட் பண்ணிவிட்டு மீதம் இருக்கிறத எடுத்து திரும்ப உருண்டையாக உருட்டி தேய்ச்சி கட் பண்ணிக்கங்க. பர்ஃபெக்டாக சூப்பராக வந்திருக்கு. இது மாதிரி எல்லாத்தையுமே எடுத்துடுங்க. எடுத்துட்டு திரும்பவும் உருண்டையாக உருட்டி தேய்ச்சி கட் பண்ணிக்கங்க. இதே மாதிரியே எல்லாத்தையுமே தேய்ச்சி கட் பண்ணி எடுத்து பிளேட்டில் மாற்றி வச்சிட்டிங்கன்னா எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடான பிறகு அதில் எந்த அளவுக்கு உள்ளே சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு உள்ளே சேர்த்துடுங்க. எண்ணெய் சூடாகாமல் சேர்த்துடாதீங்க. இது மாதிரி எண்ணெய் நல்லா சூடாகணும். போட்டதும் மேலே எலும்பி வருது பாருங்கள். இந்த அளவுக்கு சூடானதும் அதில் உள்ளே சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரித்து எடுத்துக்கங்க. அப்போ தான் உள்ளேயும் செவந்து மேலேயும் நல்லா பொன்னிறமாக கிறிஸ்பியாக இருக்கும். இல்லாட்டி போட்டதும் செவந்துடும், உள்ளே வேகாத மாதிரி இருக்கும். இப்போ பொன்னிறமாக செவந்திருக்கு. எடுத்து இதை பிளேட்டுக்கு மாற்றிக்கங்க. மீதம் உள்ளதையும் இதே மாதிரியே பொரித்து எடுத்துகிட்டு வந்துடுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய ரவையை வச்சு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செலவே இல்லாத ஈஸியான ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுத்துங்க. இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் ஸ்நாக்ஸாகவும் கொடுத்து அனுப்பலாம். நீங்களும் இந்த ஈஸியான ஸ்நாக்ஸ் ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.